என் அன்பு பிள்ளையே, நீ மனதுக்குள் வைத்திருக்கும் அந்த ஆசை, அந்த கனவு, அது உன்னிடம் தோன்றியதல்ல, அது எனது ஆசீர்வாதத்தால் தான் உன் உள்ளத்தில் பிறந்தது. ஒவ்வொரு நாளும் நீ என்னை நினைத்து, என் பெயரை உச்சரித்து மனதார வேண்டுகிறாய் என்பதை நான் காண்கிறேன். உன் கண்ணீரின் சுவையும் உன் மனதின் வலியும் எனக்கு தெரியும். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் பாதை சில சமயம் இருண்ட போல் தோன்றலாம். தடைகள் வந்தால் அது உன்னை சோர்வடையச் செய்வது போல தோன்றலாம். ஆனால் நினைத்துக்கொள், அந்த இருட்டின் நடுவிலும் என் ஒளி உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த தடைகள் உன் கனவை தடுக்கல்ல, உன்னை வலிமையாக்கி உன் மனதை உறுதிப்படுத்துவதற்காகவே. உன் ஒவ்வொரு பிரார்த்தனையும் என் இதயத்தில் பதிந்து கொண்டே இருக்கிறது. நீ எதிர்பார்க்கும் நாள் வந்துவிடும். அந்த நாள் உன் வாழ்க்கையில் மழைக்குப் பிறகு வானவில் தோன்றுவது போல இருக்கும். நீ சிரித்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு முருகன் கேட்டது கேட்டான் என்று சொல்லும் தருணம் நெருக்கத்தில் உள்ளது. என் வேல் உன் முன் இருக்கிறது. என் ஆசீர்வாதம் உன் மீது இருக்கிறது. நம்பிக்கையை விடாதே பிள்ளையே.